கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த யோவானின் நற்செய்தி நூல் ஐந்தாம் அதிகாரம் இருபத்து நான்காவது வசனம். என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்கு உட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அன்புக்குரியவர்களே, நேற்றைய தினத்துல அடைக்கல பட்டணங்களை குறித்து நாம் சிந்தித்தோம். தவறு இழைத்தவன் அந்த தவறுக்காக வருத்தம் தெரிவிக்கும் பொழுது தவறுக்காக பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண் என்கிற தண்டனைகளை தவிர்த்து மீட்புக்கு நேராக செல்லுவதற்காக அவன் அடைக்கல பட்டணத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி அப்படி இஸ்ரவேல் மக்களை நடத்தின பொழுது ஆறு அடைக்கல பட்டணங்களை ஆண்டவர் உருவாக்கும்படியாய் சொன்னார். புதிய ஏற்பாட்டிலே வரும்பொழுது எங்கே அடைக்கல பட்டணம் என்று சொன்னால் அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான். நமக்கு விசுவாசிகளுக்கு மீட்பளிக்கிறவர் ஆண்டவராகிய கிறிஸ்து. அவர் அடைக்கல பட்டணமாய் காணப்படுகிறார். பாருங்கள், இந்த வேத பகுதி சொல்கிறது இருபத்தி நான்காவது வருஷத்துல, என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. If we have a faith, we are having eternal life. Eternal life. We are not going to be astray. We are live long. அன்புக்குரியவர்களே, என் ஆண்டவரிடத்தில் வருகிற பிள்ளைகள் பராபரனை விசுவாசித்து வரும் பொழுது பராபரன் தருகிற நன்மையின் வரங்கள் அப்படியாய் காணப்படுகிறது. ஒருவேளை அந்த அடைக்கல பட்டணத்துல வந்து விட்டவனுக்கு வாழ்வு நிலை என்ன என்கிற ஒரு கேள்வியை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், எபிரேயருக்கு எழுதின நிருபம் எபிரேயருக்கு நிருபம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் இப்படி வருகிறது. மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேர்வர்களுக்கு வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். அடைக்கல பட்டணமாகிய கிறிஸ்துல வரும்பொழுது நித்திய ஜீவன் உண்டு. அந்த ஜீவன் எப்படி என்று சொன்னால், அவர் உயிரோடு இருக்கிறவராய் இருக்கிறபடியால் முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார். நான் மீட்பையும் பெற்றுக்கொண்டவனாக என் நித்தியத்தின் மகிழ்ச்சியை பரிபூர்ணப்படுத்திக் கொள்கிறவனாக என் வாழ்க்கை அமையும் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, தேவன் தந்திருக்கிற இந்த காலங்களில அடைக்கல பட்டணமாகிய கிறிஸ்துவனிடத்துல வரும் பொழுது நித்திய ஜீவன் உண்டு. அடைக்கலப்பட்டணமாகிய கிறிஸ்துவில வரும் பொழுது அவர் முற்றுமுடிய ரட்சிக்கிறவராய் காணப்படுகிறார். மூன்றாவதாக என்ன சொல்லுகிறது? வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே, ஆவியும் மனவாட்டியும் வா என்கிறார்கள், கேட்கிறவனும் வா என்பானாக, தாகமாயிருக்கிறவன் வரக்கடவன், விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கி கொள்ள கடவன். ஆண்டவரத்தை வரும்பொழுது He is ready to provide the living water. அவர் ஜீவ தண்ணீரை இலவசமாக கொடுப்பதற்கு ஆயத்தமாயிருக்கிறார். பாருங்கள், அடைக்கல பட்டணமாகிய ஆண்டவரை அண்டிக் கொள்ளும் பொழுது முதலாவது நித்திய ஜீவன், இரண்டாவது ரட்சிப்பு, மூன்றாவது ஜீவ தண்ணீர். இன்றைக்கு நமக்கு இதை இலவசமாய் தருகிற, ஆசையோடு தருகிற, அன்போடு நேசிக்கிற ஆண்டவரிடத்துல நாம் பயணிக்க முற்படும் பொழுது நம்முடைய குற்றம் குறைகளை மன்னித்து, நம்முடைய பாவங்கள் சாபங்களை மன்னித்து என் ஆண்டவர் நமக்கு ஒரு உகந்த இடத்தை ஆயத்தம் பண்ணுகிறார். விசுவாசிகளாகிய நீங்களும் நானும் இலவசமாய் தருகிற ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே எனக்கு நித்திய ஜீவன் வேண்டும், ஆண்டவரே எனக்கு மீட்பு வேண்டும், ஆண்டவரே எனக்கு ஜீவ தண்ணீர் வேண்டும் என்று சொல்லி அடியெடுத்து வைப்போம் என்று சொன்னால், என் தேவன் என் தேவன் கேட்க காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லுகிறவர், என்னிடத்துல தாகமுள்ளவன் வரக்கடவன் என்று சொல்ல கர்த்தர் நம்முடைய தாகத்தை நீக்கி அவருக்குள்ளாய் நம்மை பலப்படுத்துவார் என்பதில் எந்த மாற்றங்களும் இல்லை. கிருபைகளை தேவன் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த அன்பின் ஆண்டவரே, எங்களுக்கு அடைக்கல பட்டணமாகிய நீர் நித்திய ஜீவனையும் நிறை ரட்சிப்பையும் ஜீவ தண்ணீரையும் எங்களுக்கு இலவசமாய் அளிக்கிறீர். நாங்கள் எப்பொழுதும் உம்மை தேடுகிற பிள்ளைகளாய் தேடி வாழ்ந்து உம்மை கனப்படுத்த உதவி செய்யும். கிறிஸ்து இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.